மனதுன்னை பேயாய் திரிந்தெய்தேன் பெறலாகா அருள் பெற்றேன். வேயார் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருள் துறையுள் ஆயா உனக்காளாயினி அல்லேல் எனலாமே. மன்னே மறவாதே நினைக்கின்றேன் மனதுன்னை பொன்னே மணிதானே வைரமே பொருதுந்தி மின்னார் வெண்ணெய் தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருள் துறையுள் அன்னே உனக்காளாயினி அல்லேல் எனலாமே. முடியேன் இனி பிறவேன் பெரின் மூவேன் பெற்ற மூர்த்தி கொடியேன் பல பொய்யே உரைப்பேனே குறிகொள் நீ. செடியார் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருள் துறையுள்
அடிக்கேல் உனக்காலாயினி
ஆளாயினி அல்லேல் எனலாமே. பாதம் பணிவார்கள் பெரும் பண்டம் அது பணியாய்.